நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பார ஊர்தியை வழிமறித்தது தொடர்பாக Archuna கூறியிருக்கின்ற விடயம். வடக்கு கிழக்கு பகுதியில் தமிழ் போலீசாரை நியமிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. கிளிநொச்சியில் நெல் அறுவடை செய்யும் இயந்திரத்தை சுத்தம் செய்தவர் மின்சாரம் தாக்கி மரணம். அனைவருக்கும் தெரியும், கடந்த இரண்டாம் திகதி சாவகச்சேரி பகுதியில் யாழ் தேர்தல் மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் அவர்கள் சுண்ணக்கற்கள் ஏற்றிச் சென்ற பார ஊர்தி ஒன்றினை வழிமறித்திருந்தார். அது தொடர்பான காணொலிகள் வெளியாகி பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அந்த பார ஊர்தியின் உரிமையாளரும் யாழ்ப்பாண நகர்ப்பகுதியில் கட்டிட பொருட்கள் விற்பனை செய்கின்ற பிரபலமான கடையொன்றை வைத்திருக்கின்ற உரிமையாளருமாகிய நபர் ஒருவர் பொலிஸ் நிலையத்திலே சென்று, அதாவது யாழ்ப்பாண பொலிஸ் நிலையத்திலே சென்று கடந்த மூன்றாம் தேதி இளங்குமரனுக்கு எதிராக ஒரு முறைப்பாடு கொடுத்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக அவர் ஊடக சந்திப்பு ஒன்றினை நடாத்தி இளங்குமரன் இவ்வாறு செய்தது சரியில்லை, இவரின் செயல் முறையற்ற விதமாக இருக்கின்றது, அவ்வாறு சுண்ணக்கற்கள் கொண்டு போவதற்கான அனுமதி இருக்கின்றது, அதாவது எப்படி சல்லிக்கற்களை கொண்டு செல்கின்றோமோ அதே போல சுண்ணக்கற்களை கொண்டு செல்லலாம், இது ஒரு தவறான செயல், எனக்கு கீழே எத்தனையோ பேர் வேலை செய்கின்றார்கள், எத்தனையோ பேர் வேலை வாய்ப்பை பெறுகின்றார்கள், என்பிபி அரசாங்கம் இப்படி செய்வது சரியில்லை என்கின்ற வகையில் அவர் பல கருத்துக்களை அல்லது பதிலடிகளை கூறியிருந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் தான் இது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதன் அவர்கள் ஒரு காணொலியில் பேசுகின்ற போது அவர் இந்த விடயம் தொடர்பாக ஒரு கதை ஒன்றை கூறினார். அதாவது இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகாக புலம்பெயர் தேசத்திலிருந்து தனது நண்பர் ஒருவர் தனக்கு தொலைபேசியில் அழைத்ததாகவும், அப்போது மச்சான் வீடியோ பாத்தியா என்று கேட்டதாகவும், நான் பார்க்கவில்லையடா சொல்லுன்னு சொல்ல, இல்லை யாழ்ப்பாணத்திலே ஒரு எம்பி ஒருவர் போய் ஒரு பார ஊர்தியை வழிமறித்து இருக்கின்றார், அதுவும் சாவச்சேரியில் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது அவர் கூறியிருக்கின்றார். அதற்கு தான் கூறியதாக, அதாவது Archuna கூறினாராம் பதிலாக, எனக்குத்தான் துப்பாக்கியும் இல்லை ஒன்றும் இல்லை, மறிப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை, மறித்தால் வெட்டுவார்கள், கூட்டிச் செல்வதற்கு எனக்கு ஆட்களும் இல்லை, ஆனால் பார்ப்போம் என்கின்ற வகையில் தான் பதிலளித்ததாகவும் அவர் கூறியிருந்தார். இந்த அரசாங்கம் இன்னும் கைத்துப்பாக்கி கூட தரவில்லை, பாதுகாப்பு தரவில்லை என்று அவர் தெரிவித்திருந்தார். அதனை தாண்டி சாவகச்சேரி பகுதியில் என்பிபி அரசாங்கம் மக்களின் மனதில் இடம் பிடிப்பதற்கு யூடியூபர் உதவியுடன் இவ்வாறான செயல்களை செய்கின்றது என்பதனை அவர் மறைமுகமாக அதிலே பேசியிருந்தார். எனவே இந்த விடயம் தொடர்பாக அவர் சொன்ன கதை இதுதான். அதாவது புலம்பெயர் தேசத்திலிருந்து தனது நண்பர் தொலைபேசியில் அழைத்ததாகவும், உண்டை இடத்தில் போய் அவர்கள் செய்கின்றார்கள், ஏன் உன்னால் செய்ய முடியவில்லையா என்று கேள்வி கேட்டதாகவும், அப்போது இந்த பதிலை கூறியதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக அவர் நாற்பது நிமிடத்துக்கு மேலாக அவர் தனது யூடியூப் சமூக வலைத்தள கணக்கிலே பேசியிருக்கின்றார்.
மற்றொரு செய்தியாக, வடக்கு கிழக்கு பகுதியில், அதாவது தமிழர்கள் வசிக்கின்ற பகுதியில் தமிழ் போலீசாரை நியமிப்பதற்கான விசேட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தென்னிலங்கையை போலவே இங்கும் போலீசார் சுதந்திரமாக செயற்படலாம், எந்த ஒரு அழுத்தமும் யாரும் கொடுக்க போவதில்லை. சட்டப்படி நீங்கள் செயற்படுகின்ற போதே யாராவது அழுத்தம் தந்தால் எனக்கு கூறவும். தற்பொழுது விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கின்றன. தமிழ் இடங்களிலே போலீசார் நியமிப்பதற்கான சிறப்பு வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அனைவருமே அதிலே இணைந்து கொள்ளலாம். அது தவிர ஏனைய பிரச்சனைகள் தொடர்பாகவும் தாம் கவனம் செலுத்தி இருப்பதாக அவர் யாழ்ப்பாணத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது இவ்வாறு கூறியதாக தற்பொழுது சில இணையதள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. மற்றொரு செய்தியாக, கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியிலே முப்பத்தி ஒரு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினமே அவர் இவ்வாறு உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. நெல் அறுவடை செய்கின்ற இயந்திரத்தை நீரை கொண்டு சுத்தம் செய்கின்ற போதே இவ்வாறு மின்சாரம் தாக்கி அவர் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. இவ்வாறு உயிரிழந்தவர் கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முரசுமோட்டை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய நபர் என தெரிய வருகின்றது.